ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி சூரிய பொங்கல், வாசப்பொங்கல். இன்றைக்கி என்ன பண்ணுறன்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நைட்டு பார்த்திங்கன்னா சாமி கும்பிட செஞ்சதே இன்னும் எல்லாம் அப்படியே இருக்குது. இதோ சாப்பாடு இந்த ஹாட் பாக்ஸில் இருக்குது. இதோ இதில் சா அந்த டேக்ஸால் சாப்பாடு இருக்குது. நேற்று செஞ்சதில் பார்த்திங்கன்னா இன்னும் கருவாடு, சிக்கனு எல்லாமே கொஞ்சம் இருக்குது. இப்போ எல்லாத்துக்குமே வரும் காலையில் சாப்பிட்றதுக்கு. இது எல்லாமே இப்போ சூடு பண்ணி காலையில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் இன்றைக்கி வீடு துடைக்க ஆரம்பிக்கணும். செஞ்சது எல்லாமே கொஞ்சம் மீதியாயிடுச்சு. அதனால் ரசமுமே கூட பார்த்திங்கன்னா இதோ எல்லாம் அப்படி அப்படியே இருக்குது. ஓகேங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் சூடு பண்ணி மாற்றி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பாடே கூட இருக்குது போதும்னு நினைக்கிறேன். அதனால் இப்போ காலையில் எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் மதியமாக தான் அப்படியே சாப்பாடு செஞ்சாலும் ஒரு ரெண்டு டம்ளர் வச்சு மட்டும் மதியத்துக்கு சாப்பாடு கம்மியாக வச்சுக்கணும். இதெல்லாம் காலி பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் வீடு துடைக்க ஆரம்பிக்கணும். பாத்திரம் எல்லாம் மாற்றி வச்சுட்டு எடுத்து போட்டாச்சு. இதுக்கு மேலே பாத்திரம் தேய்ச்சிட்டு பார்த்திங்கன்னா அது ரெண்டு உசுருங்களுக்கு மட்டும் ஒரு ரெண்டு டம்ளர் சாப்பாடு வைக்கலான்ட்டு வச்சுருக்கேன். ஏன்னா சாருங்க வந்துட்டு பழைய சாப்பாடு சாப்பிட மாட்டானுங்க. சரி அதை வந்து நாங்கள் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு அவங்களுக்கு மட்டும் ரெண்டு டம்ளர் சாப்பாடு வச்சுருக்கேன். நைட்டு சாமி கும்பிட்ட இதெல்லாம் எடுத்து வைக்கணும். இந்த நூல் எடுத்து எல்லாம் நவீனே இந்தா இந்த நூல் எடு, எல்லோரும் கட்டிக்கலாம் வா. நவீன் பாய் ஏன் சொல்லி தாங்கப்பில. இந்த நூல் தாங்க எடுத்து எல்லோரும் கையில் ஆளுக்கு ஒரு கயிறாக கட்டிப்போம். மாரியாக்கி வச்சு சாமி கும்பிட்டது நைட்டு. அதுக்கப்புறம் இந்த தேங்காய், அது நெல் வேறு அங்கே இருக்குது, இதெல்லாம் அள்ளணும். இந்த வேப்பந்தழையும் இந்த பூலாப்பூ இதை தான் இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு காப்பு கட்டுவோம். கண்ணே ஏந்திரி சாமி, காலைல இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் காப்பு கட்டுங்க. ஏந்திரிங்க ஏந்திரி, இந்த கயிறு நூல் கயிறு ஆளுக்கு ஒன்றா கட்டிக்கலாம். அவ்வளோதாங்க. இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு பாத்திரம் தேய்ச்சிட்டு வேறு கோலம் போட போகணும். சூரிய பொங்கலுக்கு இதுதாங்க நான் போட்ட கோலம். ஆனால் நான் வரைஞ்ச மாதிரி ஒரு பொங்க பானை யாருமே வரைய மாட்டாங்க. இதோ நானும் போட்டு போட்டு பார்த்தேன், எனக்கு அந்த பானை மட்டும் வரவே இல்லை. அப்புறம் ஏதோ சரி இவ்வளோ தான் இந்த வருஷத்துக்கு பொங்க பானை கோலம் நமக்கு அமைஞ்சுதாட்டுக்கு அப்படின்ட்டு ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சூரிய பொங்கல் கோலம் போட்டுட்டோம். எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல்.
பார்த்திங்கன்னா எல்லாருமே காலையில் ஒரு ஒருத்தர் வந்து வெயில் சூரியன் வர்றதுக்கு முன்னாடியே பொங்கல் வச்சுருவாங்க. நாங்களாம் வந்து ஈவினிங் தான் சூரியன் மறையும் போது தான் வைப்போம். அது அப்போருந்தே ஸ்டார்டிங்லேருந்தே அதே பழகிருச்சு. நீங்களாம் காலையில் பொங்கல் வைப்பீங்களா இல்லை ஈவினிங் பொங்கல் வைப்பீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கோலம் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த வருஷம் ஆனால் ஏதோ ட்ரை பண்ணதுக்கு ஏதோ கொஞ்சது கொஞ்சம் நூற்றுக்கு ஒரு அஞ்சு மார்க் கொடுக்கலான்னு நினைக்கிறேன். இவ்வளோதான் இந்த வருஷத்தோட கெப்பாசிட்டி. நூற்றுக்கு ஐம்பது கொடுக்கலாமா? பரவாயில்லையே, என் பிள்ளை கூட எனக்கு மார்க் கொடுக்குதான் பாருங்க. நூற்றுக்கு ஐம்பதான், நான் நூற்றுக்கு அஞ்சு தான் சொன்னேன். இருந்தாலும் இந்த வருஷம் வந்து நான் கோலம் போட்டு இந்த அளவுக்கு ட்ரை பண்ணியிருக்கேங்கிறது எனக்கே ஆச்சரியம்தான். அதுவும் பார்த்திங்கன்னா டே முப்பது வரைக்கும் போட்டிருக்கேன். இந்த டே முப்பதில் வந்து நான் போட்ட ரொம்ப மொக்கையான ஹைலைட் கோலம் எதுனா ஒரு ரோஜா பூ கோலம் வரைஞ்சிருப்பேன். ஏதோ மற்றது கூட ஏதோ பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பர்சன்ட் கொடுக்கலாம். தாமரை கோலம் மொக்கையாக இருந்ததா? சரி ஓகே. அடுத்த வருஷம் மார்கழியில் நம்ம இன்னும் பார்த்திங்கன்னா சூப்பராக கோலம்லாம் ட்ரைனிங் எடுத்து நல்லா போட்டுருவோம். ஏதோ இந்த வருஷம் மொதல் கோலம் போடலன்னு இல்லாமல் ஒரு முப்பது நாளும் கோலம் போட்டு ஒரு ஃபைனல் பண்ணியிருக்கோம். இதுதான் எங்கள் வீட்டு சூரிய பொங்கலுடைய கோலம். ஓகேங்க, அடுத்தது வந்து இதுக்கு மேலே எல்லோரும் சாப்பிட்டாங்கன்னா வீடு துடைக்கிறது தான். வீட்டு வேலை முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்து உக்காந்துக்கலாம். நைட்டு மருதாணி பாருங்க, இதோ நேற்று மதியம் ஒரு கைக்கு வச்சுருந்தேனா, அது கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் தான் இருக்கும், எடுத்துட்டேன். சரி நைட்டுக்கு வந்து இந்த கையில் வைக்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் அந்த மருதாணி ஞாபகமே இல்லை. நைட்டெல்லாம் சாமி கும்பிட்டோம், அப்புறம் அப்படியே வந்து படுத்தாச்சு சாப்பிட்டு, எனக்கு அந்த ஞாபகமே இல்லை. இப்போ காலையில் தான் பார்க்குறேன். இது வந்து சும்மா ஒரு புள்ளியை மட்டும் வச்சு விட்டு வச்சேன். நல்லா தான் இருக்குது. ரொம்பவும் செக, ஏன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா உடனே பார்த்திங்கன்னா நான் கழுவிட்டேன், வேலை இருந்தது அப்படின்ட்டு சமைக்க ஆரம்பிக்கணும்னு. ஓகேங்க, அடுத்தது என்ன பண்ணுறோன்றதை பார்ப்போம். அதுக்குள்ளே பாருங்கள், எங்கள் குட்டி வாண்டெல்லாம் சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன கோழி பிடிக்கிறியா? டே குண்டா, கோழியா பிடிக்கிற நீ? ஓனர் வந்தாருன்னா வெளுத்து விட்ருவாரு. கிளம்பு, ஓடு ஓடு. வீடெலாம் மா போட்டு தொடச்சிட்டு குளிச்சுட்டு பார்த்திங்கன்னா வந்து மருதாணி வைக்கிறேன்ற பேரில் வச்சேன். ஆனால் நான் வச்சது என்னவோ கொஞ்சம் குட்டி குட்டியாக தான் வச்சேன். அது என்னென்னா ஃபுல்லாக கொஞ்சம் தண்ணியாக அரைச்சிட்டு நாட்டுக்கு நேற்று. இதுக்கு இத்தனைக்கும் நேற்று அரைச்சது விட்டா எல்லாம் வலிஞ்சு அப்படியே இறங்கிட்டே வந்துருச்சா. அதனால் விரல் ஃபுல்லாகவே பார்த்தா ஏதோ நெவக்குன்னு வந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி விரல் ஃபுல்லாகவே எல்லாம் பார்த்திங்கன்னா அப்பி வச்சுருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இதோ மாமா வந்து வியாபாரத்துக்கு ஆட்டுக்குட்டிலாம் பிடிச்சிட்டு வந்திருக்காரு கருநாள் அன்னைக்கு. மட்டன்
இது ஒருத்தர் வந்து சொல்லிட்டு போனார்ல, டேய், எப்படி வா கடை.
மூணுமே கிடாயா?
ஆ இல்லை, ஒன்று ஆடு ரெண்டு கடை.
ஆ அங்கே என்ன குண்டம் குலைச்சிட்டு இருக்கிறான். ஒரு வேளை நீ இன்னைக்கு இந்த ப்ளூ கலர் ஷர்ட்டு போட்டது இன்னைக்கு குண்டனுக்கு அடையாளம் தெரியலையே என்னவோ தெரியல. அதனால தான் இன்னைக்கு அந்த குண்டு பையன் அங்கேருந்து குலைக்கிறான் பாரு. ஒன்றை பார்த்துட்டு குலைச்சிட்டு இருக்கிறான் பாரு. டே குண்டு பையா, என்னடா பண்ணுற?
வா, அதை பிடிச்சிட்டா வா. வா.
ஏன் டேய், உனக்கு இங்கே வீட்டுக்காரங்க யாருன்னே தெரியாதா நீ குலைக்கிற? வீடியோ அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணலான்னு பார்த்தா அதுக்குள்ளே ஆசாரி அண்ணா வந்துட்டார். அங்கே கொஞ்சம் வேலை போயிட்டு இருந்துச்சா, அவர் பார்த்திங்கன்னா இப்போ தான் கிளம்புனாரு. அதுக்கப்புறம் வந்து தான் இப்போ மதியத்துக்கு இது சாப்பாடு வடித்த சாப்பாடு இதில் வச்சுருக்கேன். பரங்கிக்காய் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் காய் இருக்கும் போட்டுவிட்டு இந்த ஒரு கால்வாசி காய் மட்டும் வச்சுருக்கேன். நாளைக்கு வந்துட்டு காய்கறி நிறைய போட்டு ஒரு சாம்பார் வைக்கலாம் அப்படின்ட்டு. இதோ பரங்கிக்காய் பார்த்திங்கன்னா இங்கே வெந்துட்டுருக்கு. ரெடி பண்ணிட்டு இப்போ வந்து சாம்பார், சரி நாளைக்கு காய்கறி எல்லாம் போட்டு சாம்பார் வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து தக்காளி சாம்பார் தான் வைக்கணும். ஏன்னா கொஞ்சம் லேட்டு தான் ஆயிடுச்சு. இதில் வேறு வந்து எல்லாம் பசிக்குதுன்னாங்க. சரி அந்த அண்ணா ஆசாரி அண்ணா வந்ததுனால சரி அங்கே வேறு கொஞ்சம் போய் வேலை பார்க்குற மாதிரி ஆயிடுச்சா. டைமே பார்த்திங்கன்னா மணி மூணு இருபத்தஞ்சி ஆகுதா. மூணு மணிக்கேட்டந்தான் வீட்டுக்கு வந்தேன். வந்துட்டு சரின்னு சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கடகடன்னு எல்லாம் பசிக்குதுன்னு சொல்லவும். இதுக்கப்புறம் இன்னும் தக்காளி சாம்பார் வைக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பொங்கல் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். சாம்பார் வச்சாச்சுங்க. சாம்பார் வைக்கிற வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னா பொங்கல் வச்சுட்டு வந்து தான் சாப்பிட்ற உட்காந்துக்கலாம். பார்த்தா அவரைக்காய், முள்ளங்கி, பரங்கிக்காய் ஒரு கித்து போட்டிருக்கேன். அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது வந்து பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். பொங்கல் வைக்கிறதுக்கு வேறு இன்னும் அரிசி வா பச்சரிசி வாங்கிட்டு வரவே இல்லை. அதனால் இப்போ கடையில் போயிட்டு அரிசி தான் பச்சரிசி வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்தால் தான் பொங்கல் வைக்கிறதுக்கு. சரி அதுக்கெல்லாம் கடைக்கு போயிட்டு அரிசி வாங்கிட்டு வரலாம். புரியல, பச்சரிசி எவ்வளோன்னு தெரியல. நீ ஒரு கிலோ வாங்கிட்டு வா, அப்புறம் நாளைக்கெல்லாம் நான் போயிட்டு வாங்கிக்கிறேன். நீ ஒரு கிலோ பச்சரிசி மட்டும் வாங்கிட்டு வா, நான் பொங்கல் வைக்க ஆரம்பிக்கிறேன். பொங்கல் வைக்கிறதுக்கு இதோ கல்லெல்லாம் பார்த்திங்கன்னா எடுத்து போட்டாங்க. இது நாளைக்கு தான் வந்துட்டு அடுப்பு வந்து வெட்டி நாளைக்கு பொங்கல் வைப்போம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த கல் எடுத்து வச்சு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. போன வருஷம் ரெண்டு நாளுமே கல் வச்சு வச்சோமா, சரியா எனக்கு ஞாபகம் இல்லை. இன்றைக்கி வந்துட்டு கல் வச்சு பொங்கல் வச்சுக்கலாம், நாளைக்கு வந்து அடுப்பு வெட்டி வச்சுக்கலாம் அப்படின்னுச்சு அம்மா. சரின்ட்டு பார்த்திங்கன்னா கல் எடுத்து போட்டாச்சு. இப்போ இந்த கல்லெல்லாம் கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டுருவோம்.
ஆட்டுட்டு ஏன்டா கத்திகிட்டே இருக்குது? அவங்க அம்மாவை எங்கே விட்ருக்குறீங்க? ஏண்டா கொட்டவே மாட்டேது. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா கல்லெல்லாம் கழுவி விட்டு மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. அடுத்தது பொங்க பானை எடுத்து வச்சு பார்க்கணும் சரியாக இருக்குதான்ட்டு. வச்சு பார்த்துக்கலாம். அடுப்பை தைக்கிறதுக்கு கற்பூரம் வச்சுக்கலாம்.
கல் நறுக்கிறது இருக்கு. இன்னும் இதை முன்னத்தான் இழுக்கணும்னு நினைக்கிறேன்.
சரியாக தான் இருக்குது. இன்னும் நெருக்கிக்கிட்டுமா? சரியாக தான் இருக்குது, போதும். இல்லை இல்லை சரியாக தான் இருக்குது. பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இதோ அனல் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்த்திங்கன்னா விறகுலாம் வெளியில் எடுத்துட்டேன். பொங்கல் இறக்கி பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு பட்டையை போட்டுருவோம். ஏதோ ஒரு கோலம் மாதிரி வரைஞ்சி விட்ருக்கிறேன் சூரியன்லாம் போட்டு. இதோ இந்த வேப்பந்தலையெல்லாம் எடுத்து இப்போ அதுக்குள்ளே வச்சு ரெடி பண்ணணும். போ விஷ்ணு, குளிச்சுட்டு வா விஷ்ணு, நேரம் ஆகுது.
எவ்வளோ தண்ணி வாங்கிட்டு போகிறேன்.
எவ்வளோ நேரமாக தண்ணி காயுது?
Ten minutes, ten minutes.
ஆ அவ்வளோதான், போட்டாச்சு போட்டாச்சு. இதுக்கு மேலே இதில் இலை மட்டும் மூணு இலை. நேற்று அடுத்து இந்த இலை இருக்கும் நம்ம இலை பாரு, மூணு இலை இருக்கான்னு. சாமி ஃபோட்டோக்கெல்லாம் பூலாம் வச்சு பார்த்திங்கன்னா விளக்கேற்றிட்டோம். இன்னும் இவங்க வந்து வெளியில் வந்து ரெடியான பாடு இல்லை பாருங்கள். ஒருத்தன் வந்து குளிச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்ட்டு செல்லு பார்த்துட்டு உக்காந்துருக்குறான். ஒருத்தன் வந்து இப்போ தான் குளிக்கவே போயிருக்கிறான். இப்படி பண்ணுறாங்க. நான் பார்த்திங்கன்னா இந்த வேப்பந்தெல்லாம் போட்டு பொங்கல் வச்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். மாமா பால் எடுத்துகிட்டு போயிருக்காரு பாருங்கள். இவங்க இன்னும் எந்த டைம் வந்து எந்த டைம் சாமி கும்பிட்றதுன்னு தெரியல. எனக்கு வேற பசிக்குது.
மஞ்சள் ஈ போடுப்பா.
என்னப்பா பண்ணுற?
பல பல
பற்றி வச்சு. ஆஹா இப்போ குத்த வேணாம், நீ பற்றி வச்சு வை, அப்புறமா கற்பூரம் பொருத்தி பற்றி வச்சு பொருத்திக்கலாம். ம்
ஏய், இது நான் அரிசி எத்தனை வந்து
அரும்பில் எடுத்துகிட்டு வரத்தா, அரும்பில் எடுத்துட்டு வா.
சீக்கிரம் என் மாடு இந்த துண்ணு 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 துண்ணு.
ம்
ஏய், அதில் குத்த.
இந்தாண்ட மஞ்சள் பிள்ளையார் வச்சுருக்கோம், இந்தாண்ட வந்துட்டு சாண பிள்ளையார். ம் எடுத்து குத்தி விடுப்பா.
இருமா, கண்ணு தெரிய மாட்டேங்குது. ஆ
ம் சரி வா.
சாமி கும்பிடு. மூணு பரிசுலையுமே சாப்பாடு மட்டும் தானா?
ம்
நேற்று மாதிரி மாவு
ஏய் போய் வெள்ளம் எடுத்துருவா உள்ள.
எதுக்கு வெல்லம்?
வாழைப்பழம் நடுமத்தியில் வச்சு இது வெள்ளை மேலே வைக்கணும்.
ஆ யார் இவ்வளோ சாப்பிட்றாங்க? இவ்வளோ அதிகமாக வச்சு வச்சுக்கிட்டு இருக்க?
விஷ்ணு
நம்மளுக்கு பொங்கலுக்கு ஆகாது. நம்மளுக்குலாம் வடிச்ச சோறுல ரெடியாக இருக்குது. இப்போ நான் வெள்ளத்தை எடுத்துருவோன்னா ஒரு கவரே எடுத்து வந்திருக்காமா. டேய் யார்ரா நீ?
நான் சின்ன பீஸாக இருந்தா போதுமா?
பாருங்க
சும்மா குட்டி குட்டியாக தூளாக கொஞ்சமாக கொண்டு வா போதும்.
பொங்கல் என்ன பண்ணுறீங்க?
ம் சாப்பாடு.
ஓ, இது மாதிரி பண்ணுமா?
ம்
ஓகே ஓகே. சுடுதாமா?
ம் ஏண்டா பொங்கல் இறக்கி வச்சு சுடுதான்னு கேட்குற?
கூட அப்படின்னா தான் சாமி நல்லா அருள் வரும்.
ம்
பக்தியோட செய்.
இப்போ நடுவில் வாழைப்பழம் வைக்கணும். வாழைப்பழமும் வெல்லம் தானே?
ம் இப்போ இதில் வந்துட்டு வாழைப்பழம்
ஓ, இது காலையிலே.
பழம் நல்லா.
ஓ, இப்போ வீடியோ கோசரம் அப்படியே உங்கள் பழத்தை வச்சுக்கிறீங்க, அப்படியே லைட்டாக எடுக்கிறீங்களா?
ஏய் அதில் ஆல்ரெடி இது பழுத்து போயிருக்குடா.
ஆ,
ஆ ஆ ம்
வாழைப்பழம்.
ம் வெல்லம் கொடுப்பா. எவ்வளோ இவ்வளோ இவ்வளோ பெரிய வெல்லம் கொண்டு வந்துருக்குற?
பின்ன அவன் அப்படியே சாப்பாடு வச்சு கடிச்சு சாப்பிடுவான்.
இந்த அந்த வெல்லம் எடுத்துக்கோ.
அதுக்கு அப்புறம் அங்கே ரெண்டு பசங்களுக்கு பசிக்குதான். அவனு வேறு கத்த ஆரம்பிச்சிட்டானுங்க. அவனுங்களுக்கு பசிக்குதாம்மா, அதுக்கு கத்த கத்துறானுங்க.
நீர் தண்ணி எடுத்துருவாப்பா. நவீனே, நவீனே,
அடுப்பு பற்ற வைக்க கொடுத்தன, அது என்ன பண்ண?
அப்படி மூணு மூணு திசையில் இருக்கா?
ஆ மூணு மூணு திசையில் இருக்குது.
One two three. Sir அடுத்துடா. பேர் தேங்காய் உடைக்கணுமா?
ம் பத்தி குச்சியில்
நல்லா ரெண்டாக உடைக்கணும்.
கரெக்டாக உடைக்கணும். பத்தி குச்சியில் காட்டிட்டு.
அம்மா முதல்ல ஐஸ் பண்ணணும்.
ஆ
இப்படிடா.
கை எந்த பக்கம் போகணும்? இப்படி போகணும். போ
இப்படியா?
அத்தான் நான் சொன்னல, இப்படிடா.
இப்படியா?
அதில் பத்து காட்டின்ற அவ்வளோதான்.
சுத்துறா. போன வருஷமும் நீ தான் சாமி கும்பிட்ட, ஆனால் தெரியலன்ற.
ஏற உடச்சு சுத்துறது
சொம்புல கரெக்டாக ரெண்டாவோட.
கரெக்டா.
ஆ சரி,
ம் இப்போ அந்த அடியில் அந்த நார் எடுத்து விட்டுட்டு வையங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக கொடு. கைக்கு
ஏ நானே உடைக்கிறேன், உனக்கு உடைக்க தெரியாது.
இது என்ன இப்படி வச்சிருக்கீங்க?
அந்த கொடுவா இதில்
தேங்காய் உடச்சி நீட்டி. ஐயோ, நீலாம் இப்போ இருக்கிற பையனுக்கு உனக்கு தெரியாது. பத்து பதிமூணு வருஷத்து பையனுக்கு ம் ஆடத்தான் தெரியும், அப்புறம் என்ன தெரியும்?
என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
அது இன்னும் கோணக்கானையாக ஆடுது.
எங்க அண்ணனுக்கு தேங்காய் கூட உனக்கு தெரியல.
அடுத்து
அவன் பாரு அப்படி.
கல்புரம் பொறுத்து,
ஆ அவ்வளோதான். கழுப்புறம் பொருள்.
கல்புரம் பொறுத்து.
நீ போய் ம மரம் கட்டி.
ஆடு டான்ஸ் ஆடிட்டு இருக்கிற நீ.
கழுப்புற அத்தனை வச்சுக்கலாம்.
மூணு கற்பூரம் எடுத்து வச்சுருக்கேன். ம் ஆ காட்டு. ம் சாமி கும்பிடுப்பா. சரி போதும், வச்சுட்டு சாமி கும்பிடு.
அப்படியே சொம்புல கையில் ஊற்றிடுன்ற.
யா, அது அப்படியே தூக்கிட்டோம்.
ஆ அவ்வளோதான்.
ம் சரி போய் இப்போ சாமி ரூமில் சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா சாப்பிட்லாம்.
என்ன
என்ன மாதிரிலாம் வச்ச சாப்பாடு எடுத்துகிட்டு போகிற?
உள்ள சாமி ரூமில் வச்சு சாமி கும்பிடணும்ல.
ஓ ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா இங்கே சாமி சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ எடுத்துகிட்டு போய் பரிசல் உள்ள வச்சு கும்பிடணும். ஏய் நீர் தட்டி எடுத்துடுவா நவீன்.
ம் நீ தட்டி வச்சுக்கோப்பா.
பையன் நான் நவீன் பாருங்க, நீர் தட்டி எடுத்துருவான். அவன் தான் மணி ஆட்டுவான், நீர் தட்டு அவன் தான் எடுத்துகிட்டு வருவான். எங்கள் வீட்டில் வேலைக்காரன் தான், கூலிக்கே வைக்காமல் வேலை செய்ய ஒரே என் தம்பி தான். பாருங்க கூலிக்கே வேலை.
ஏய் சண்டை இல்லாமல் எங்கப்பா நூறுப்பா.
இதே எப்ப அலங்காரம் பண்ண பாருங்க. உள்ளே இப்போ தான் அம்மா வந்து விளக்கு பற்ற வச்சு விட்றாங்க. எப்
விளக்கெல்லாம் முன்னே ஏற்றி விட்டுருந்தேன், அழிஞ்சிருச்சு.
டெக்கரேஷன் இதெல்லாம் நான் தான் டெக்கரேஷனாக பண்ணேன். பாருங்க நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள் வீடியோவில். கஷ்டப்பட்டு நான் கை வலிக்க எல்லாம் ஒரு பூவை எடுத்து கட்டி ஃபினிஷ் பண்ணியாச்சு. இனிமேல் பொங்கல் ஒரு கட்டு கட்ட வேண்டியதான். எங்கள் அம்மா, எங்கள் பாட்டி, என் நம்பி, எங்கள் அப்பா மட்டும் தான் பொங்கல் சொல்லுவாங்க. நான்லாம் பொங்கலே சாப்பிட மாட்டேன்.
நவீனே வா, வந்து உட்கார சாப்பிடுவா. சரிங்க. இன்னைக்கு மதியானமே பரங்கிக்காய் வணக்கியிருந்தோம் இல்லைங்களா? அதோ பரங்கிக்காய் சாப்பாடு உனக்கு போதுமாப்பா?
சாம்பார் உனக்கு சாம்பார் ஊற்றவா?
ஆ.
அதான் இருக்கணும் அப்புறம்.
சாப்பிட்றியா?
எங்க கத்திரிக்காயில?
கத்திரிக்காயா? இல்லைப்பா, அவரைக்காய், முள்ளங்கி, பரங்கிக்காய் இதுதான் போட்டு வச்சேன். பரங்கிக்காய் வைக்கவா?
ம்.
பரங்கிக்காய் வைக்கட்டுமா வேணாமா?
நானே வச்சுக்கிறேன்.
ம், வச்சுக்கோ. ஓகேங்க, எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இது பொங்கல், சாம்பார், பரங்கிக்காய். ஓகே, உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன செஞ்சீங்க, என்ன சமைச்சிங்க, இன்றைக்கி சாமி எப்போ கும்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye.